குறள் 1201. உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. குறள் விளக்கம். உண்டபோது மட்டும் மகிழ்ச்சி தரும் கள்ளைவிட நினைத்தாலே நெஞ்சினிக்கச் செய்யும் காதல் இன்பமானதாகும். குறள் 1202. எனைத்துணரு ஏனிதேகான் காமம்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று ஏல். குறள் விளக்கம். விரும்பி இணைந்த காதலரை நினைத்தலால் பிரிவின் போது வரக்கூடிய துன்பம் வருவதில்லை. எனவே எந்த வகையிலும் காதல் இனிதேயாகும். குறள் 1203. நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். குறள் விளக்கம். வருவது போலிருந்து வராமல் நின்று விடுகிறதே தும்மல், அதுபோலவே என் காதலரும் என்னை நினைப்பது போலிருந்து நினைக்காது விடுகின்றாரோ. குறள் 1204. யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ உளரே அவர். குறள் விளக்கம். என் நெஞ்சை விட்டு நீங்காமல் என் காதலர் இருப்பது போல அவர் நெஞ்சை விட்டு நீங்காமல் நான் இருக்கின்றேனா? குறள் 1205. தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். குறள் விளக்கம். அவருடைய நெஞ்சில் எமக்கு இடம் தராமல் இருப்பவர் எம் நெஞ்சில் மட்டும் இடைவிடாமல் வந்து புகுந்து கொள்வதற்காக வெட்கப்பட மாட்டார் போலும். குறள் 1206. மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடியான் உற்றநாள் உள்ள உளேன். குறள் விளக்கம். நான் அவரோடு சேர்ந்திருந்த நாட்களை நினைத்துத்தான் உயிரோடு இருக்கிறேன். வேறு எதை நினைத்து நான் உயிர் வாழ முடியும்? குறள் 1207. மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். குறள் விளக்கம். மறதி என்பதே இல்லாமல் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே பிரிவு துன்பம் சுட்டு பொசுக்குகிறதே, பிணைக்காமல் மறந்துவிட்டால் என்ன ஆகுமோ? குறள் 1208. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. குறள் விளக்கம். எவ்வளவு அதிகமாக நினைத்தாலும் அதற்காக காதலர் என் மீது சினம் கொள்ள மாட்டார். அவர் எனக்கு செய்யும் பெரும் உதவி அதுவல்லவா?
குறள் 1209. வெளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார். அழியின்மை ஆற்ற நினைந்து. குறள் விளக்கம். நாம் ஒருவரே, வேறு வேறு அல்லர் எனக்கூறிய காதலர் இரக்கமில்லாதவராக என்னை பிரிந்து சென்றுள்ளதை நினைத்து வருந்துவதால் என்னுயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க் கொண்டிருக்கிறது. குறள் 1210. விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழி மதி. குறள் விளக்கம். நிலவே நீ வாழ்க, இணை பிரியாமலிருந்து பிரிந்து சென்றுள்ள காதலரை நான் என் கண்களால் தேடிக் கண்டுபிடித்திடத் துணையாக நீ மறையாமல் இருப்பாயாக.